அடுத்து அபி ஜதுவினுடைய கவிவரிகள் இவ்விதமாக பேசுகின்றன. வயதொன்று ஆகி வந்தால் வாக்குரிமை தன்னால் வரும், எனக்குரிமை என்றெண்ணி வாக்களிப்பான் அவன் தனில். வயதொன்று ஆகி வந்தால் வாக்குரிமை தன்னால் வரும், எனக்குரிமை என்றெண்ணி வாக்களிப்பான் அவன் தனில். வாய்மொழியாம் வாக்குறுதியாய் நாமும் இதை நம்பியிருந்தோம், வேற்றுமை பார்த்ததில்லை ஒற்றுமையாய் இருந்த போதும். வாய்மொழியாம் வாக்குறுதியாய் நாமும் இதை நம்பியிருந்தோம், வேற்றுமை பார்த்ததில்லை ஒற்றுமையாய் இருந்த போதும். ஊரில் உதவி உனக்கு உண்டு, நாட்டுத் தலைமை எனக்கு உண்டு, நீ படும் கஷ்டம் வேறோ முழு தீர்வு இங்குண்டு. ஊரில் உதவி உனக்குண்டு, நாட்டுத் தலைமை எனக்குண்டு, நீ படும் கஷ்டம் வேறோ முழு தீர்வு இங்குண்டு. இன்னும் பல வாக்குறுதி எம்மிடம் இன்னும் தந்து கட்சி சொல்லும் சின்னமாம் வாக்களிக்கும் எண்ணம்தான். இன்னும் பல வாக்குறுதி எம்மிடம் இன்னும் தந்து கட்சி சொல்லும் சின்னமாம் வாக்களிக்கும் எண்ணம்தான். ஈழத்து மக்களம்மை இனம் பிரித்து பார்த்திடாதே, வாக்குறுதி கொடுத்து எம்மை ஏமாற்றிச் சென்றிடாதீர். ஈழத்து மக்களம்மை இனம் பிரித்து பார்த்திடாதே, வாக்குறுதி கொடுத்து எம்மை ஏமாற்றி சென்றிடாதீர். இது அபி ஜது அவர்களினுடைய கவிவரிகள்.